ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் அனிதா சக்தி. மோதலுடன் தொடரும் காதல் எபிசோட் நம்பர் 7. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்ம ஹீரோவை பார்க்க அவரோட ஃபாதர் வந்திருப்பாரு. நம்ம ஹீரோயினி பால்கனிலேருந்து எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்க எதிர்ச்சியாக தான் பார்ப்பாங்க. அவன் நல்லா படிக்கிறான், அவனை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. இதோ வந்துட்டா பாருங்க. சொல்லுங்கப்பா. இந்தா உங்கள் அம்மாவால் உன்னோட பர்த்டேக்கு வர முடியலன்னு கிஃப்ட் கொடுத்தமிச்சா. ஓ, உன்னோட பர்த்டேவா அப்படின்னு செலிப்ரேட் பண்ணலாமே. நான் எப்பயுமே என் பர்த்டேவை கொண்டாடினதில்லை. பணிவாக பேச லியோன், இதெல்லாம் உனக்கு சொல்லிக் கொடுக்கலையா என்ன? சரி விடுங்க, இதெல்லாம் என்ன இருக்குது, வேற ஏதாவது இருக்கா? நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிஃப்ட்டை குப்பை தொட்டியில் போட்டு போயிடுவாரு. அதுக்கப்புறம் இப்போ நடக்கிற விஷயத்தை காமிப்பாங்க. நீ இங்கே தான் இருக்கியா? இந்த இங்கிலீஷ் மேம் வேற மேகசின் எழுத சொல்லி உயிரை வாங்குறா. இந்த மாதிரி எழுதுனா உனக்கு ஈஸியாக இருக்கும், மார்க் அதிகமாக கிடைக்கும். ஆஹா பரவாயில்ல, நீயும் சில விஷயத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுற. என்ன புதுசாக இருக்கு, என்னை நீ பாராட்டுறியா என்ன? உன்னை இருந்ததுக்கு இப்போ எவ்வளோ தேவைதான். பரவாயில்ல, நீ இம்ப்ரூவ் ஆயிட்ட. இம்ப்ரூவ் ஆயிட்டனா? நீ கொடுத்த டிப்ஸை நான் ஞாபகம் வச்சுக்கிறேன். அவன் சொன்னதை யூஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன். நல்லவன் தான் போலியே லியோன், நீ சொன்னதை வச்சு நான் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டேன். பரவாயில்லையே, அதுக்கு உனக்கு ட்ரீட் வேணா? ட்ரீட்டா? என்ன பிராண்ட் நூடுல்ஸ் வேணுமோ கேளு. மறுபடியும் நூடுல்ஸா? எனக்கு வேண்டாம். ஏய் சும்மா விளையாட்டுக்கு சொன்னப்பா. இது ஆர்டர் பண்ணிட்டா? அப்புறம் இது இது கூட பண்ணவா? பரவாயில்லையே, நிறைய ஆர்டர் பண்ணுறேன். நான் போய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துடுறேன். ஆஹா சாரி, நம்ம இன்னொரு நாள் போகலாம். இன்னைக்கு வேற ட்ரீட் இருக்கு. வந்துட்டானா என் சக்காலத்தான், போன குன்னுருவேன். சாரி பாய். இவ எப்பயுமே அவன் முன்னாடி என்னை டம்மி ஆக்குறா. ஆமா என்ன பேசிட்டு இருந்தீங்க ரெண்டு பேரும்? அவன் அசைன்மெண்ட்க்கு ஹெல்ப் பண்ணா அதில் நான் ஃபர்ஸ்ட் ரேங்க்கும் எடுத்துட்டேன். ஸோ அவனுக்கு ட்ரீட் கொடுக்கலான்னு பார்த்தேன். நம்ம கூட கூப்பிடு. இல்லை இல்லை, தனியாகவே நான் கூப்பிட்டு வச்சுக்கிறேனே. வேண்டாமா, எதுக்கு வெட்டி செலவு, நீ கூப்பிட்டு பாரு. எனக்கு அர்ஜென்ட்டாக வெளியில் போகணும். நான் சொன்னதை நீ மனசில் வச்சு அவனை கூப்பிட்டு பாரு. வந்தால் 3 பேர் ஒன்றா போகலாம். ஓகே. இந்த பக்கம் நம்மளோட ஃப்ரெண்டை காமிப்பாங்க. அவர் நம்ம ஃபெய்ஃபை, அதாவது ஹீரோட ஃப்ரெண்டை கரெக்ட் பண்ணுறதுக்காக அவரோட பர்ஸை ரெஸ்டாரண்ட்டில் விட்டுட்டு போயிடுவார். இப்போ கண்டிப்பாக அவன் என்னை கூப்பிடுவா. 1 2 எஸ்கியூஸ் மீ, கூட்டுட்டா. இது உங்களோட பர்ஸ் தானே? ஆமாம்மா. டேய் அது என்னோட பர்ஸ்டா. உன்னோட பர்ஸா? இல்லை இவர், ஐயோ தப்பிச்சிட வேண்டிதான். ஐயோ என் பர்ஸை திருடிட்டு ஓடுறான். டேய் நில்லுடா களவாணி பையில, கொடுத்துட்டு போடா. பிடிச்சிட்டேன் பாத்தியா? என்ன பாக்ஸிங் பண்ற என்கிட்டயே அவன் திமிர காட்டுறியா? இப்ப பாரு வாங்குற முதல்ல எங்க ஓட போற பாரு அப்படின்னு பில்டப் பண்ணா வாங்கினது அவராக தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் வாட்டின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கேர்லெஸ் ஆயிட்டேன். இப்ப வாடா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைட் நடக்கும். எங்க போயிட்டானுங்க? இவன் மட்டும் இருக்கான். நம்மளோட ஃப்ரெண்ட் பயங்கரமாக உத வாங்கியிருப்பாரு. ஏய் ஒரு நிமிஷம், பாடி ரொம்ப டேமேஜோ?
சாரி, என்னால் தானே. பரவாயில்ல விடு, நானும் தான் அவன் அடித்தேன். ஓ, நான் எப்படி இந்த மிஸ்டேக்கை பண்ணேன்? அவன் மட்டும் என் கையில் கிடச்சான் நான் அப்படி விடக்கூடாது. நான் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறேன். ஏ, என் வேலை போயிடும், ப்ளீஸ். இல்லைம்மா, என் ஐடியெல்லாம் அதில் இருக்குது, காசு போனால் போட்டோம். சரி விடு, போனால் போட்டோம். ஆ, நிஜமாக சொல்கிறீங்களா? ரொம்ப நன்றி. அப்புறம் சக்ஸஸ். அப்புறம் நான் இதுக்காக ட்ரீட் கொடுக்கணும். அடுத்த டைம் உங்களை மீட் பண்ணணும்னா காண்டாக்ட் பண்ணணும்ல, உங்கள் ஃபோன் கொடுங்க, என் நம்பர் தரேன். நினச்சது நடக்க போகுது. இதான் என்னோட நம்பர், எப்போ வேணால் என்னை கூப்பிடுங்க. ஆ, இது ஏன் முன்னாடி என்கிட்ட சொல்லலை ஃபேமிலி? அது நான் சொல்கிறேன், இங்கிலீஷ் அசைன்மெண்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணேன்னு சொன்னான். ஸோ நான் தான் அந்த ட்ரீட்டு கொடுக்குறேன். அதுவும் இல்லாமல் நமக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குல்ல. மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதை இதெல்லாம் தான் இந்த பார்ட்டி. உங்களுக்குள்ளே என்ன நடக்குது? ஓகே ஓகே, நீங்கள் அப்புறமேட்டு பேசுங்க. முதல்ல இதை சாப்பிடு. முதல்ல எழுந்திரி. என்ன உனக்கு விண்டோ காற்று ஒத்துக்காதில்ல? இப்படி உக்காரு. சரி, என் பவுலேச்சு இரு, ஏன் சீட் கொடுக்குறேன், இப்படி உட்காரு. ஐயோ, என்ன பண்ணுறது இப்போ? என்னை சாப்பிட விடுங்கப்பா. சரி, இப்போ உங்களுக்கு சீட் தானே பிரச்சனை, இப்போ உட்காருங்க. எந்த காற்றும் என்னை அஃபெக்ட் பண்ணாது. எனக்கு தேவையில்லாமல் ஒரு குழப்பமாகி போச்சு. நீ எதுக்கு ஃபேமிலி என்கிட்ட சொல்லலை அவனும் வரானிட்டு? ஏன் அவன் வந்தால் என்ன தப்பு? உண்மையிலுமே எனக்கு நீ thank you சொல்ல தான் கூப்பிட்டியா? இல்லை என்ன சொல்ல வர நீ அவனை? ஆமாம் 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 போதுமா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புவாங்க. நீ அவனை விரும்புறல, வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணுமா? இனி தெரிஞ்சுக்க ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹீரோ கிளம்பிடுவார். மறுநாள் கிளாஸ்க்கு வரமாட்டார். மெசேஜ் பண்ணி பார்ப்பாங்க, ரிப்ளை இருக்காது. மேம், என்னோட பார்ட்னர் அவன் கிளாஸை ஸ்கிப் பண்ணிட்டானே, உனக்கு சொல்லலை? என்ன இங்கே இருக்கான், பேசுவோம். நம்ம ஹீரோ ஹீரோயினை பார்த்த உடனே கிளம்புவார். ஏன் அவாய்ட் பண்ணிட்டு போகிறான் இவனை? யோ யான், ஏன் அவாய்ட் பண்ணிட்டு போற? என்னாச்சு உனக்கு? உனக்கு எல்லா டைமும் ரெஸ்பான்ஸ் பண்ண நீ என்ன பெரிய ஸ்டாரா? நான் ஸ்டார் இல்லை, உன்னோட டான்ஸ் பார்ட்னர். ஏன் கிளாஸ்க்கு வரல? எனக்கு வர இஷ்டம் இல்லை, நீ வேற பேரை தேடிக்க. என்ன வேற பேரா? திடீர்னு இப்படி சொன்னா? அது எனக்கு தெரியாது. என்ன இப்படி சொல்லிட்டு போறான்? இந்த பக்கம் ஃப்ரெண்டும் ஃபைஃபையும் டென்னிஸ் விளையாடிட்டு இருப்பாங்க. முடியலப்பா, உக்காந்துட்டியா? ஹே, உனக்கு இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன வேணும்? என்ன வேடிக்கை பார்க்குற? ஒன்றும் இல்லை, ஹேண்ட்ஸம் பாயும் சூப்பர் கேர்ளும் போனாங்க, அவ்வளோதான். அது நம்ம குயின் தான். ஃபேஃபே கூட டென்னிஸ் செம்ம சூப்பராக இருந்துச்சு. இன்னைக்கு அவள் கடைக்கு போகிறேன், வரியா? இல்லை. ஏன்டா? உங்கள் ஃபேமிலி இருப்பா, அவள் இருந்தால் என்ன பிரச்சனை உனக்கு? நம்ம ஃபேஃபையை தானே பார்க்க போகிறோம். எனக்கு அவள் இருந்தால் அலர்ஜி. அவள் டியூட்டி இன்னைக்கு இல்லைடா, வாடா சும்மா போயிட்டு வருவோம். நீ எப்படி சொல்கிற அவள் டியூட்டி இல்லைன்னு? நான் செக் பண்ணிட்டேன். ஹேய், என்னோட டியூட்டியை மாற்றிக்கிட்டதுக்கு thanks ரீ. ஆமாம், இப்போ ஆள் எப்போ மீட் பண்ண வைக்க போற? என்னை விட நீ ரொம்ப ஆர்வமாக இருக்க போலையே. கூட்டிட்டு போடி. இப்படி எவ்வளோ நாளைக்கு சொல்லாமல் இருக்க போற? ஆ, அதெல்லாம் நீ லவ் பண்ணால் தெரியும். நீ ஷிஷோ பற்றி என்ன நினைக்கிற? அவன் ஒரு முட்டாள். நானும் அதான் நினைக்கிறேன். நீ நினைச்சதான் நானும் நினச்சேன். லியோ ஷிஷோ ஒன்றா தான் சுற்றுறானுங்க, அனிமேஷன் படம் பார்த்த மாதிரி. அதாவது நோ பிரைன் நோ ஹாப்பினஸ்.
சரி, நான் ஆடிஷன் முடிச்சுட்டு வரும்போது உனக்கு சின்ன பார்சல் வாங்கிட்டு வரேன். பாய். Welcome sir, உங்களுக்கு என்ன வேணும்? இவளா இருக்க மாட்டான்னு சொன்னேன், என்ன இது? ஏய், எங்கே ஃபை ஃபை? அவள் ஒரு வேலை விஷயமா வெளில போயிருக்கா. அவ டியூட்டியை நான் பார்க்குறேன். ஓ, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. டேடி அசிங்கப்படுத்தாதடா. எனக்கு ஒரு வாட்டர்மெலன் ஜூஸ். ஓகே சார், நீங்கள் போய் வெயிட் பண்ணுங்க. என்னடா அதெல்லாம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கடா. இந்தாங்க சார் நீங்கள் கேட்டது. நம்ம ஹீரோ கையும் ஹீரோயின் கையும் டச் ஆகிடும். சொல்லுன்னா அந்த கையை எடுத்துகிட்டு ஹீரோ டென்ஷன் ஆகிட்டு அந்த இடத்துல இருந்தே கிளம்பி போயிடுவார். டேய், ஏன் இவன் இப்படி நடந்துக்கிறான்? அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோ வீட்டுக்கு வந்து கேம் விளையாடுவார். ஆனால் ஹீரோயினை பற்றின நினப்பு அவர் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். எப்படி ஒருத்தவங்களை வெறுக்கிறது அப்படின்னு சொல்லி கூகுளெல்லாம் சர்ச் பண்ணுவார். சர்ச் பண்ணதுக்கு அந்த கூகுள் என்ன சொல்லும் அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிற கெட்ட விஷயத்தை மட்டுமே பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கும். நம்மளோட ஹீரோ ஹீரோயினை பார்ப்பாரு. ஆவரேஜ் லுக்கு, பேசிக் தெரியல, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லை, கஞ்சத்தனம் பண்ணுறா, திமிரா பேசுகிறா, இது எல்லாமே அவளோட ஃபால்ட் தான். ஆனாலும் இவன் தான் பெரிய ஃபால்ட்டே எனக்கு. வந்துட்டானா? கிளாஸ் முடிச்சுட்டு ரெண்டு பேரும் போயிட்டுருப்பாங்க. ஹேய், இப்படி தான் உன்னோட ஆளா? என்னோட ஃப்ரெண்டு குயின். இவரை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. எங்க ஒருத்தர் அடிக்கடி இந்த பேரை சொல்லிகிட்டே இருப்பாங்க. சீ, என்ன பண்ணுற? சரி, நம்ம 3 பேரும் ஒரு நாள் டின்னர் போவோம். கண்டிப்பாக கண்டிப்பாக போகலாம். சரி நீங்கள் போங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பிடுவாங்க. ஃபை ஃபை ஃப்ரெண்டு ஒன்று மாதிரியே இருக்கா. எனக்கு டைம் கொடுப்பீங்களா குயின்? ஏய் சீக்கிரம் எனக்கு முடிவை சொல்லிடு. பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்க பாரு. இந்த ஷூலாம் போட்டு போ, நல்லாயிருக்கும். கீ டைம் ஆயிடுச்சு. சரி சரி, நான் அப்புறம் வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். பைத்தியம், நல்லா காஸ்ட்லியான ஹோட்டலாக பார்த்துருக்கானே. வந்துட்டான். இன்னும் ஆர்டர் பண்ணலையா? நீ எனக்கு பார்க்க ரொம்ப அழகாக இருக்க. அப்படியா? நிஜமாதான்? இந்தா ஏதாவது ஆர்டர் பண்ண. ஐயோ, இது எல்லாமே ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கே. பரவாயில்ல, ஆர்டர் பண்ண. நீ அவ்வளோ ரிச்சா என்ன? ஆர்டர் பண்ண. சரி, எங்கே இருக்கு அந்த அட்ரஸ்ஸு? எக்ஸ்கியூஸ் மீ, இங்கே 7 எங்கே இருக்குது? 7ஆ? அப்படி போங்க. இந்த பொண்ணு எங்கே பார்த்த மாதிரி இருக்கே. ஆ, இது அந்த குயின் கூட இருந்த பொண்ணு தானே? இவ வேற ஃபோன் அட்டன் பண்ண மாட்டேன்றா. ஃபேஃபி, இங்கே என்ன பண்ணுற? குயின் கிட்ட தன்னோட முடிவை சொல்கிறதுக்காக ஃபேங்லி போயிருக்கா. என்ன முடிவு? என்ன சொல்கிற? அவ ரொம்ப அழகாக வேற கிளம்பி போயிருக்காளே. என்ன உளர்ற சொல்லு. எக்ஸி, உனக்கு ஞாபகம் இருக்குல்ல, அன்றைக்கி டென்னிஸ் விளையாடிட்டு இருக்கும்போது ஒரு பொண்ணு பையனை பார்த்தனே, அது குயிங்க தான். அவங்களுக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் நார்மலாக இல்லை. இப்போ அவங்க எங்கே? ஃபேங்லி, ஒரு முக்கியமான விஷயத்த உன்கிட்ட சொல்லணும். நான் கூடிய சீக்கிரமே இங்கேருந்து அப்ராட் போயிடுவேன். ஓ, டீச்சர் சொன்னாங்களே அதுவா? நான் வெயிட் பண்ணுறேன். நான் ஒரு பொண்ணு கூட போகிறேன். பொண்ணு கூடயா? அன்னைக்கு பார்த்தமே அவளையா? ம், பரவாயில்ல. நமக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன இவ ஃபோன் எடுக்க மாட்டேன்றா? நீ எனக்கு எப்பயுமே ஒரு நல்ல ஃப்ரெண்ட் தான் ஃபேங்லி. நீ எனக்கு நல்ல ஃப்ரெண்ட் தான் குயின். ச்சே, எப்படி முடிவு மாறும்னு நான் நினைக்கவே இல்லை. ஷியோன் எங்கே போகிறான்? நான் எப்படியெல்லாம் அவனை விரும்பினேன். என்னை நம்பின ஒரே ஆள் அவன் தான். என் லக்கின்னு நினச்சேன். கடைசியில் எப்படி ஆகும் நான் நினைக்கவே இல்லை. நான் ரொம்ப அன்லக்கி. ஏய் ஃபேங்லி, என்ன பண்ணுற? உனக்கு பைத்தியமா? என்னை விட்டுரு.
அப்படியால விட முடியாது. ஓவரா வேற குடிச்சிருக்க, முதல்ல வா. ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்த? ஒரு நிமிஷம். இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னோட ஃபர்ஸ்ட் லவ் முடிஞ்சு போச்சு. நீ இன்னும் லவ் பண்ண ஆரம்பிக்கவே இல்லை, எப்படி முடியும்? ஆமாம்ல, உனக்கு இன்னைக்கு பர்த்டே தானே? உனக்கு எப்படி தெரியும்? நீ ஸ்கூலில் சொல்லியிருக்க. நான் என்னோட பர்த்டேவை கொண்டாடினதே இல்லை. ஏன்னா அந்த நாளில் தான் எங்கள் அப்பா அம்மா பிரிஞ்சு போனாங்க. சரி விடு, நீ பத்திரமா உள்ளே போ. உனக்கு கிஃப்ட் கொடுக்கவே இல்லையே, இதை கொடுக்கலாம். ஏய் லியான் நில்லு, இன்னும் 12 மணி முடியல. இந்தா என்னோட கிஃப்ட்டு. Happy birthday. நம்ம ஹீரோ எமோஷனலாக ஹக் பண்ணிப்பாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்தது நெக்ஸ்ட் எபிசோட்.